இப்ப தலையை மட்டும் உடம்பு இல்லாம வெறும் தலையை மட்டும் வைத்து வணங்கக்கூடிய ஆலயம் எங்க இருக்கு?
ம் ம் கேக்குறதெல்லாம் இப்படி ஏடா கூடமே கேட்டா நான் என்னத்த சொல்ல?
அப்படித்தான் கேட்பேன். சம்பளம் மட்டும் கேட்க தெரியுதா? 10,000 ஓவா
ஆத்தாடி, நான் 10,000 கேக்குறேன்.
அப்படித்தானே தெரியுது.
எப்படி பேர் 10,000 கேக்குறேன்னு இவங்க கிட்ட என்ன அடி வாங்க கூட. கேக்குற கேள்வி எல்லாம் இரவுல மட்டும் திறந்திருக்க கோயில், தலையை மட்டும் வச்சு வழிபடக்கூடிய ஆலயம்,
ஏங்க நீங்க முருகப்பெருமான் படைச்சார் மட்டும் வித்தியாசமா இருந்துச்சு வேகமா சொன்னீங்கல்ல, அப்புறம் ஒரு வித்தியாசத்தை தான் நான் கேட்கிறேன்.
தலையை மட்டும் வைத்து வழிபடக்கூடிய
தலையை மட்டும் வணங்கக்கூடிய ஆலயம் எங்க இருக்கிறது? வச்சு வணங்குறது எங்க இருக்கு?
இருக்கு. எங்க அப்படின்னா மகாபாரதத்துல குருஷேத்திர போர் நடந்துச்சுல்ல, இந்த குருஷேத்திர போர்ல பாண்டவர்களும் கௌரவர்களும் தான் போரே. இப்ப இந்த பாண்டவர்கள் ஜெயிக்கணும் அப்படின்னா ஒரு பலி கொடுக்கணும்னு சொல்லிட்டாங்க. காளிக்கு ஒரு பலி கொடுக்கணும். எப்படிப்பட்டவங்களை பலி கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா சாமுத்திரிக்கா லட்சணம் பொருந்திய ஒரு ஆளை தான் காளிக்கு பலி கொடுக்கணும். அப்படி பலி கொடுத்தோம்னா பாண்டவர்கள் வெற்றி பெறுவாருன்னு சொல்லிட்டாங்க. அப்ப சாமுத்திரிக்கா லட்சணம் பொருந்தியவங்க யார் யாரு அப்படின்னா, ஒன்று கிருஷ்ண பரமாத்மா, இன்னொன்று அர்ஜுனன், இன்னொன்னு அர்ஜுனனோட மகன் யாரு அப்படின்னா நாக கன்னிகைக்கும் அர்ஜுனனுக்கும் பிறந்தவன் யார் அப்படின்னா அரவான்னு சொல்லக்கூடியவன். இந்த அரவான் இவங்க 3 பேரும் தான் சாமுத்திரிகா லட்சணம் பொருந்தியவங்க. அப்ப கிருஷ்ண பரமாத்மாவை நம்ம பலி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது.
முடியாது,
ஏன்னா அவர் தான் கதையோட அங்கமே, அவரை கொடுக்க முடியாது. அர்ஜுனனை பலி கொடுக்க முடியுமா? கொடுக்க முடியாது. ஏன் கொடுக்க முடியாது அப்படின்னா பாண்டவர்கள் எல்லாமே அவரை நம்பிதான் இருக்காங்க. அவ்வளவு பெரிய பலசாலி, அதனால அர்ஜுனனை பலி கொடுக்க முடியாது. அவ யாரை பலி கொடுக்கலாம் அப்படின்னும் போது அரவான் முன்னாடி வர, என்ன பலி கொடுங்க, ஆனா எனக்கு 3 கோரிக்கை இருக்கு அப்படின்னு சொல்றான். கிருஷ்ணன் கிட்ட கேட்கிறாரு, என்னென்ன கோரிக்கைப்பா சொல்லுப்பா அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த முழு பாரத யுத்தத்தையும் நான் பார்க்க வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறேன். இவனை பலி கொடுத்தாதான் போரே தொடங்கு. ஆனா இவன் கேட்கறது என்ன கேட்கிறான் அப்படின்னா, முழு பாரத யுத்தத்தையுமே நான் பார்க்க வேணும், இன்னொன்னு எனக்கு கல்யாணம் நடக்கணும்ன்ற. ஏண்டா கல்யாணம் பண்ணோடனே சாக போறேன்னு சொன்னவனை எவனாச்சும் கல்யாணம் பண்ணிப்பாங்களா? என்னடா பேசுற, எனக்கு கல்யாணம் நடக்கணும். இன்னொன்னு என்ன கேட்கிறேன் அப்படின்னா, என்னோட உயிர் தியாகத்தை இந்த உலகமே வந்து பேசணும் அப்படின்னு சொல்றேன். சரிப்பா அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க அப்படின்னா 32 கூறுகளாக இவனை வெட்டி போடுறாங்க. யார? அரவான வெட்டி காளிக்கு பலி கொடுக்குறாங்க. தலை மட்டும் போய் தனியா விழுந்துச்சு. இந்த தலை மட்டுமே முழு பாரத யுத்தத்தையும் பார்த்ததாக மகாபாரதம் சொல்லப்படுது. இவருடைய ஒரு தலை மட்டுமே முழு பாரத யுத்தத்தையும் தனியா போய் விழுந்ததுனால பார்க்கப்பட்டுச்சுன்னு சொல்லப்படுது. இவரை கல்யாணம் பண்ணிக்க ஒரு ஆள் வேணும். யார் கல்யாணம் பண்ணிப்பா? கல்யாணம் பண்ண உடனேயே பலி கொடுக்க போறான்னு சொன்னா எந்த பெண்ணாச்சும் கல்யாணம் பண்ண முன்னாடி வருவாள?
வரமாட்டாங்கல்ல.
வரமாட்டா. ஆனா கல்யாணம் பண்ண வந்த யாரு அப்படின்னா உன்னுடைய
கிருஷ்ணா கிருஷ்ணா
விஷ்ணு பகவான் ஆகப்பட்டவர் எப்படி வந்தார் அப்படின்னா மோகினி அவதாரம் எடுத்து வந்தாரு. மோகினி அவதாரம் எடுத்து அவனை கல்யாணம் பண்ணிக்கிட்டாரு. கல்யாணம் பண்ணி அவருக்கான அதே இரவே வந்து தாலி அறுத்து போட்டு அதுக்கான சடங்குகள் எல்லாத்தையும் எல்லாத்தையுமே செஞ்சுட்டாரு. அந்த சடங்குகள் எல்லாத்தையுமே செஞ்ச பிறகு பாரத யுத்தம் நடக்குது, பாண்டவர்களும் வெற்றி பெறார்கள். அப்ப இந்த ஆலயம் எங்க இருக்கு அப்படின்னா அந்த தலை மட்டும் போய் தனியா முடிஞ்சு பாருங்க. இன்று வரைக்குமே வழிபட்டுட்டு வராங்க. எங்க அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தில் உள்ள கூவாகம் என்ற கிராமத்தில் உள்ள கூத்தாண்டவர் கோயில். இந்த ஆலயத்துலதான் தலையை மட்டும் வச்சு வழிபடுறாங்க. இங்க யார் வந்து அதிகமா போவாங்க, யாருக்கு சிறப்பு அதிகம் அப்படின்னா திருநங்கைகள் தான் அதிகமா போவாங்க. இந்த திருநங்கைகள் போய் அவர் கையால தாலி கட்டுவதாக ஐதீகம். சித்திரை மாதம் அன்று அவருக்காக தாலி கட்டி கொண்டு அன்று 3 நாள் ஆடி பாடி சந்தோஷமா இருந்துட்டு மூன்றாவது நாள் தாலி எடுத்து போட்டு அவருக்காக வந்துருவாங்களே. அப்ப தலையை மட்டும் வைத்து வழிபடக்கூடிய ஆலயம் எது அப்படின்னா விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்க கூத்தாண்டவர் ஆலயத்துலதான் இன்று வரைக்குமே தலையை மட்டும் வைத்து வழிபடக்கூடிய ஆலயம். அவர் பேர் என்ன அப்படின்னா அரவான் ஆகப்பட்டவர். யாருடைய மையன் அப்படின்னா அர்ஜுனனோட மையன். இதான் நீங்க கேட்ட கேள்வி. தப்பா இருந்தா பேசுங்க.
நீ சொன்னது பொய்.
உண்மைதாங்க. ஐயா பொய்ய ஆத்தாடி இது இன்னும்.
இல்லைன்னு சொல்ல வந்தேம்மா.